Hi friends, நான் லக்ஷ்மி. இன்றைக்கான வீடியோவில் நம்ம சுட சுட tea கடை Bonda தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ருசியாக நல்ல கடையில் போடுற மாதிரியே நல்ல உருண்டையாகவும் சாஃப்டாகவும் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட K H cutie channel recipe subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் துளி அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வெளியில் மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் வரதுக்காக நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறோம். இதை வந்து ஒன்றா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்து வந்து நம்ம வந்து மாவை வந்து கலந்துக்கிறணும். ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் வந்து கையிலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து நான் இதில் வந்து அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். ரெண்டு கப்பு மாவுக்கு வந்து அரை கப் அளவுக்கு வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிற போகிறேன். நல்லா ஃப்ரெஷ் தயிராக இருக்கணும், புளிக்கக்கூடாது. அதனால் ஃப்ரெஷ் தயிராக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா இதை ஒன்றா சேர்த்து கலந்துக்கோங்க. இது கொஞ்சம் லேசாக தண்ணி ஆன மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் போல் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆயிடுச்சுன்னு பயப்பட வேணாம், கொஞ்சம் போல் மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அது ஊறட்டும். பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் கழித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா உப்பி வந்திருக்கு இல்லையா? இப்போ எண்ணெயை காய வச்சு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து இப்படி கிள்ளி போட்டுடலாம். நம்ம வந்து கிளறவே வேணாம், அதுவே வந்து நல்லா வந்து உப்பி வரும். பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ரெண்டு சைடும் வந்து நல்லா குக் ஆகணும். நல்லா ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதை வந்து எடுத்தால் போதும். பாருங்கள், ஒரு சைடு எவ்வளோ அழகாக வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு நல்லா எவ்வளோ புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா பஞ்சு போல் இருக்கும். நம்ம வீட்டில் போடுறது வந்து சில நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது. இது கடையில் செய்கிற மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த மழை நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான். இப்போ அடுத்த செட் ஆஃப் போண்டாஸையும் நான் வந்து போட்டு எடுத்துடுறேன். சாயங்காலம் சுட சுட ஒரு டீயோட நம்ம பரிமாறலாம். பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.